கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லி மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, வரலாறு வந்து உடனேலாம் சொல்லிட முடியாது, டக்குன்னுல எதையும் முடிவு பண்ண பண்ணிட முடியாதுன்னு கீழடி அகழ்வாய்வு குறித்து சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கீழடியினுடைய அந்த அகழ்வாய்வு அறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு ஆண்டுகளாக இந்த அறிக்கை வந்து மத்திய அரசு கிடப்பில் போட்டது, அது காலம் தாழ்த்தியது அப்படின்ற கருத்து வந்து தொடர்ந்து சொல்லப்பட்டது. இப்போ Chennai க்கு வந்த மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் இந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தோணுதுன்னா, எந்த காரணத்தை கொண்டும் தமிழருடைய அந்த அடையாளங்கள் அல்லது தமிழருடைய தொன்மை வரலாறு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, அல்லது இவர்கள் அங்கீகரிக்க மறுக்கிறாங்க. இதுதான். நீங்கள் ஒரு சான்றை வச்சின்னு உடனே நம்ம இந்த அகழ்வாய்வினுடைய அறிக்கையை குறித்து அல்லது அந்த தொன்மையை குறித்து உடனே சொல்லிட முடியாது அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு வரலாற்றில் அல்லது தொல்லியல் துறை ஆய்வுகளை பொறுத்தவரை ஏதாவது ஒரே ஒரு கண்டுபிடிப்பு தான் ஒட்டுமொத்த வரலாற்றையுமே மாற்றிருக்குது.